வணக்கம் அன்பான பக்தர்களே, நீங்க இப்ப இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா அதுக்கே ஒரு சிறப்பு காரணம் இருக்கு. Karthigai masam வந்து விட்டது. ஆன்மீக ஒளி நெருங்கும் காலம். இது உங்க மனசுல ஒரு அழைப்பு போல ஒரு உணர்வு எழுந்திருக்கா? ஒரு தள்ளும் சக்தி போல உன்னை ஒரு புனிதமான வழிக்கே கொண்டு போகணும்னு ஒரு இன்னர் வாய்ஸ் சொல்லிடுதா அப்படின்னா இந்த வீடியோ உனக்காகத்தான். இந்த வீடியோ ஒரு விளக்கம் இல்ல, இது ஒரு அனுபவம், ஒரு பயணம். Ayyappan பாதையில நடக்க ஒரு உள்ளார்ந்த அழைப்பு. ஆனா அதுக்கு முன்ன ஒரு கேள்வி. உங்க வீட்லயும் யாராவது இந்த கார்த்திகை மாதத்தில் ஐயப்பனுக்கு மாலை போடுறவங்க இருக்கிறாங்களா? அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இந்த சேனலோட ஒவ்வொரு வீடியோவும் உங்களை மாதிரி பக்தர்களுக்கு ஒரு வழிகாட்டல், ஒரு ஒளி, ஒரு அமைதி. இப்ப மனசை அமைதியா வச்சுக்குங்க, உள்ளம் திறந்து கேளுங்க. இப்ப நம்ம புனிதமான பயணம் ஆரம்பிக்கலாம். Karthigai masam என்ன ஒரு மாதம்! உலகமெங்கும் இருக்கும் தீய சக்திகள் அடங்கிவிடும் மாதம், அறிவு மேம்படும் மாதம், மனசு தூய்மையாகும் மாதம், Ayyappan பாதையில் நடைபெற மிகச் சரியான மாதம். இந்த மாதத்தில் மாலை போடுறது ஏன் இவ்வளவு சக்தி கொண்டது? அதுதான் இப்போ நம்ம பார்க்க போறது. ஒரு சின்ன சத்தியம் சொல்லணும். கார்த்திகை மாதத்துல மாலை போடுனா அது சும்மா ஒரு விரதம் இல்ல, உன் வாழ்க்கையை மாற்றும் ஒரு அடையாளம். இந்த மாதம் ஏன் புனிதம்? பழமையான நூல்களில் கார்த்திகை மாதத்தை பற்றி ஒரு பெருமை சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதத்தில் வெளிச்சம் அதிகம், உயர்ந்த தெய்வீக அதிர்வு பூமியில் இருக்கும் காலம், உள்ளம் தூய்மைப்படும் காலம், உணர்ச்சிகள் அமைதியாகும் காலம். இந்த மாதத்துல தான் Ayyappan வழிபாடு மிக அதிகம். ஏன்னா இதுதான் மனிதனின் மனசு மிக எளிதா சுத்தமாவதற்கான நேரம். மனம் சுத்தமான உடனே Ayyappan arul அதே வேகத்துல மனித உடம்புக்கும் மனத்துக்கும் ஊறிக்கொள்றது. கார்த்திகை மாதத்தில் மாலை போடுறதுக்கு இருக்கிற ரகசியங்கள் நீங்க நினைச்சதை விட அதிகம். முதல் ரகசியம், Karthigai masam தீயதை அழிக்கும் ஒளியின் மாதம். மாலை அணியுறவர் அந்த ஒளிக்குள்ள நுழைந்து விடுறாங்க. உணர்ச்சிகள் சரியாகும். எளிய விஷயங்கள் கூட பெரிய அமைதியை தரும். உடம்பு சரியாகும், மனம் சரியாகும், தூக்கம் கூட சுத்தமாகும். இரண்டாவது ரகசியம், கார்த்திகை மாதத்திலிட தான் விரதம் எளிதா தொடர முடியும். மனசுக்கு கட்டுப்பாடு அதிகம் வரும், பழக்கங்கள் மாறும், நேரம் சரியாகும், உள்ளம் தன்னாலே ஒழுங்குபடும். Ayyappan பாதையில நடந்துறவங்க சொல்லுவாங்க, கார்த்திகையில மாலை போட்டா மனசுல ஒரு காம் வேவ் மாதிரி ஒரு அமைதி, ஒரு லைட்னஸ், ஒரு டீப் கிளாரிட்டி. அதுதானே இந்த மாதத்துக்கு இருக்கும் தெய்வீக சக்தி. மாலை அணிவது ஏன் முக்கியம்? இது ஒரு தாலிசம் இல்ல, ஒரு கண்காட்சி இல்ல, அது உன்னையும் உன்னோட மைண்டும் மாற்ற ஒரு புனித கட்டுப்பாடு. அந்த மாலையை அணிந்த உடனே நீ உன்னோட பழக்கங்களை கவனிக்க ஆரம்பிப்பே. உன் கோபம் குறையும், உன் பொறுமை அதிகரிக்கும், உன் இன்னர் அவேர்னஸ் ஷார்ப் ஆகும். Ayyappan வழி அதுதான். வெளி உலகத்தை மாற்ற மாட்டேன், உன்னை மாத்துறேன் அப்படின்னு கத்துக் கொடுப்பவர். இப்போ நம்ம பார்க்கலாமா கார்த்திகை மாதத்தில் மாலை அணிவதின் நன்மைகள் என்ன என்னன்னு. முதல் நன்மை, மன அமைதி. உள்ள இருந்த ரெஸ்ட்லெஸ்னஸ் எல்லாம் படிப்படியாக குறையும். இரண்டாம் நன்மை, உடம்புக்கு உள்ள ஒரு பேலன்ஸ் வரும், சோர்வு குறையும், உடம்பு ஃப்ரெஷ்ஷா இருக்கும், தூக்கமும் நல்லா வரும். மூணாம் நன்மை, மனதுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும். நீங்க யோசிக்கிற விஷயங்கள் பாசிட்டிவாக மாறும், பயம் குறையும், நிலைத்தன்மை வரும். நான்காம் நன்மை, உறவுகள் நல்லபடி நீளும், தகராறு குறையும், பொறுமை கூடும். மனசு மனிதனோட இதயத்தை எளிதா புரிஞ்சுக்கலாம். ஐந்தாம் நன்மை, கட்டுப்பாடு வரும். உணவில் கட்டுப்பாடு, வார்த்தையில் கட்டுப்பாடு, உணர்ச்சியில் கட்டுப்பாடு. ஆறாம் நன்மை, தன்னம்பிக்கை. கண்டிப்பா செய்யணும் என்ற உறுதி வரும், செயலில் நிலைத்தன்மை வரும். ஏழாம் நன்மை, உள்ளும் உள்ள இருள் எல்லாம் கரையும். மழுங்கிய நினைவுகள், பழைய காயங்கள், மன வருத்தங்கள் இவையெல்லாம் மெல்ல நெகிழ்ச்சியாக ஒழியும். எட்டாம் நன்மை, உள்ளார்ந்த ஒளி அதிகரிக்கும். உனக்கு உன்னாலே உயிர் திரும்புவது மாதிரி இருக்கும். ஒன்றும் செய்யாத நாளிலும் உள்ளே ஒரு காம் லைட். ஒன்பதாம் நன்மை, பக்தி ஆழம் பெறும். சரணம் என்ற வார்த்தை உள்ளே கரைந்துவிடும். பக்தி அழுகை வரும். அது ஒரு பிளெஸிங். பத்தாம் நன்மை, Ayyappan அழைப்பு உனக்குள் நிரந்தரமாயிருக்கும். விரதத்துக்கு வெளியிலும் அனுசரிப்பு தொடரும். உன் வாழ்க்கை முழுக்க மாற்றமாகும். இதெல்லாம் ஒரு பிராக்டிஸ் அல்ல, இது ஒரு பூஜை அல்ல, இது ஒரு மாற்றம். கார்த்திகையில் மாலை போடுறது ஏன் இவ்வளோ பவர்ஃபுல்ங்கிறத புரிஞ்சுக்கணும்னா ஒரு விஷயம் உண்மையா புரிஞ்சிருக்கணும். இந்த மாதம் நம் உள்ள இருக்கும் நெகட்டிவ் ஷேடோஸ் எல்லாம் கரையும். மாலை அணியுறவங்க அந்த கிளீனிங் ப்ராசஸ்ல நுழைஞ்சிடுறாங்க. Ayyappan தன்னாலே வழிகாட்டுறார். உன் மனசை சுத்தம் செய்யறார். உன் உள்ளத்தை ஒளியால் நிரப்புறார். இப்போ இன்னொரு ஆழமான ரகசியம், உடம்பு. நம்ம உடம்பு மாலையை அணிந்த உடனே ஒரு டிசிப்ளின் மோட்ல நுழையும். அதாவது நல்ல உணவு தானா தேடும், உணர்ச்சிகள் தானா அமைதி தேடும். உடம்பு எடை குறையலாம், சோர்வு குறையலாம், கட்டுப்பாடு இல்லாத உணர்ச்சிகள் மெல்ல மாறலாம். இந்த மாதம் ஒரு ரீசெட் மாதிரி, ஒரு தூய்மையான ரீஸ்டார்ட். கார்த்திகை மாதத்தில் மாலை அணிபவர்களுக்கு கிடைக்கும் மனமாற்றங்கள் பலருக்கும் தெரியாமலேயே நடக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோபம் வராது, மனசு நெகிழ்ச்சி அடையும், கண்ணீரே நிம்மதி தரும். அதுதான் உண்மையான சுத்தம். Ayyappan பாதையில நடந்தா நீ பயணிச்சு செல்வது Sabarimala க்கே இல்ல, உன் உள்ளம் இருக்கும் சபரி வரைதான். Karthigai masam அந்த பயணத்தின் தொடக்கம்.
இப்போ இந்த வீடியோவின் முடிவை நெருங்குறீங்க. ஆனா இந்த தகவல்களின் முடிவு இல்ல. எதுவுமே முடிவில்லை. இதெல்லாம் ஆரம்பம்தான். இப்போ ஒரு கேள்வி, உங்க வீட்டிலும் இந்த கார்த்திகை மாதத்துல Ayyappan உக்கு மாலை போடுறவங்க இருக்காங்களா? நீங்களே இந்த விரதத்துக்கு உள்ள அழைப்பை உணர்றீங்களா? உங்க உள்ளம் இந்த வீடியோவை கேட்டு அமைதியானதா? அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இந்த சேனலில் இன்னும் ஆழமான ஆன்மீக உண்மைகள் உங்களுக்காக வருது. உங்க வாழ்க்கையில ஒளி வேண்டுமா? உள்ளத்துக்கு அமைதி வேண்டுமா? Ayyappan வழியில் அழைப்பு உணர்றீங்களா? அப்படின்னா இந்த சேனல் உங்களுக்காகத்தான். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போகாதீங்க. இந்த ஆன்மீக பயணம் இங்கதான் ஆரம்பம். Swamiye saranam ஐயப்பா.